சொல்வார்கள், லா ஈமான லிமல்லா சப்ர லஹு. எவருக்கு பொறுமை இல்லையோ அவர்களுக்கு ஈமான் இல்லை. எவருக்கு பொறுமை இல்லையோ அவர்களுக்கு என்ன ஈமான் இல்லை அப்படி என்றதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். யாருக்கு பொறுமை இல்லையோ அவருக்கு ஈமான் இல்லை. அது அல்ல, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஈமான் உள்ளவர்களுடைய பண்புகளை சொல்ற நேரத்தில் நாலு பண்பு சொல்லுவான். என்ன பண்பு? அல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் வ தவாஸௌ பில் ஹக் வ தவாஸௌ பிஸ் ஸப்ர். இந்த வசனம் எங்களுக்கு என்ன சொல்லுது? ஈமான் ஒரு ஈமா முஃமினுடைய பண்புகள்ல நாலு பிரதானமான விஷயத்துல பொறுமை என்ன செய்யுது, வந்து சேருது. எனவே எப்பொழுது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வசனத்தை சோதனையிலையும் கஷ்டத்திலையும் பொறுத்துட்டா நம்ம பொறுமையாளன் லிஸ்டுக்கு வாரம் அப்படின்னு நம்மளே நமக்கு நிறைய ஏமாத்தி கண்டிக்கிறோம். நிறைய நேரங்கள்ல நாங்க பொறுமையாளன் என்று எங்களை கருதுற இடங்கள் ரெண்டு பிழை விடுவோம். ரெண்டு பிழை என்ன செய்வோம், விடுவோம். பொறுமையாளன் என்று கருதுற எதுல தெரியுமா? வழியே இல்லாத டைம்ல பொறுமையாளன் நினைச்சுக்கிறது. எப்படி? இது சிறையில் அவர் பொறுமையாக இருந்தார், சிறையில் அவர் பொறுமை. வேற என்ன செய்யலாம் சிறையில? நீங்க சொல்லுங்களேன், சிறையில நீங்க வேற என்ன செய்யலாம்னு கேட்க. சிறையில் அவர் பொறுமையாக இருந்தார். சிறையில் பொறுமையாக இருந்தா வெளியே வர இயலாது. நீ பொறுமையா தான் என்ன செய்யணும், அதுல இருக்க வேண்டும். இது தவறான விளக்கம். சிறையில பொறுமையா இருக்கிறதுக்குன்னு சில சப்ஜெக்ட் இருக்குது, அதுக்கு வருகிறேன். ஆனால் நமக்கு வழியே இல்லாம இதுதான் நம்ம கெதி ஏண்டா, இதுக்கு பேர் என்ன? பொறுமையுடைய முழு கருத்து அல்ல. பொறுமை தான் பொறுமையுடைய முழு கருத்து அல்ல என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். வழியே சிறையில் பொறுமையாக இருந்தார், அந்த மாதிரி சில சில இடங்கள் இருக்கு பொறுமையாக இருந்தார் அப்படின்னு விளங்கிக்கிறது. இரண்டாவது, எல்லாம் முடிஞ்சு ஓஞ்சி அமைதியாகி மனசு கஷ்டம் எல்லாம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்கு பிறகு பொறுக்கிறது. சோதனை இருக்கும், எப்ப பொறுக்கிறது? ஒரு வருஷத்துக்கு பிறகு என்ன பொறுக்கிறது அப்படின்னா என்ன? மறந்து போய் முடிஞ்சு தணிஞ்சு அதுக்கு பிறகு நான் இப்ப பொறுமையா தான் இருக்கிறேன், நீ இப்ப பொறுமையா தான் இருப்பா. ஏன்? சோதனை முடிஞ்சாச்சு. சோதனை என்னது? அஸ்ஸப்ரு இந்த சதுமத்தில் ஊலாண்டாங்க ரசூலுல்லாஹ். இன்னம சபர் இந்த சதுமத்தில் ஊலா. பொறுமை என்றா அது ஆரம்ப கட்டத்தில் வருவதுதான் பொறுமை நாங்க ரசூலுல்லாஹ். முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு வரதெல்லாம் பொறுமை. இன்னம சபர் இந்த எப்ப சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஒரு பெண்மணி அந்த கபர் இடத்துல வச்சு அந்த உறவை நினைச்சு அழுது கண்டிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அந்த டைம்ல என்ன அழக்கூடாது அந்த மாதிரி அட்வைஸ் ரசூலுல்லாஹ் பண்றாங்க. எனக்கு உள்ள சோதனை உங்களுக்கு வந்தா தெரியும் ரசூலுல்லாஹ் எதுவும் சொல்லல, நான் யாரு தெரியுமான்னு நமக்கு தான் அந்த பொறுமையே இல்லையே. சரியா? பொறுமையை அட்வைஸ் பண்ணிட்டு பாஞ்சு விழுந்து சண்டை தான் பிடிப்போம். அட்வைஸ் பொறுமை.
மற்றவனுக்கு பண்ணிட்டு இருக்கிற என்ன அட்வைஸ்? பொறுமை, பொறுமையாரி பொறுமையாரி என்று சொல்றவனே கடைசியில சண்டையில முடிஞ்ச சம்பவம் கழிக்கா இல்லையா? அவன் தான் கடைசி சண்டையா முடிப்பான். பொறுமையே இல்லை, ஆனா பொறுமையை தான் அட்வைஸ் பண்றது. அதனாலதான் ரெண்டு பேருக்கு இடையில விளக்க சண்டையில விளக்க போறவர்கிட்ட மிகப்பெரிய பொறுமை இருக்கும். ஏன்னா கடைசியில அவன் உன்னோட சண்டை பிடிச்சிட்டு இருப்பான், பொறுமை இல்லாம. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா வந்துட்டாங்க. என்ன ரசூலுல்லாஹ் பொறுமையாளர். வீட்டுக்கு வந்த பின்னால யாரோட நீங்க பேசுனீங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரோட என்ன செஞ்சீங்க பேசுனீங்கன்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி அப்புறம் ரசூலுல்லாஹ்ங்கிட்ட தெரியல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெரியல, அந்த பதில் அவங்க பிழை காண்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. அங்கே எந்த வாயிற்காப்பாளனும் இருக்கவில்லை அப்படின்னு அந்த செய்தியில வருது. அத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வீட்டில் எந்த வாயிற்காப்பாளனும் இல்லை என்றதுக்கு இந்த செய்தியை தான் சொல்லுவாங்க. வீட்டுக்கு வார நேரத்தில் எந்த விதமான அதாவது காவலரும் இருக்கவில்லை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் அங்கேயே சொல்ல பார்த்தேன், நான் யாருண்டு, ஓகே நீங்க விளங்கி வந்ததுனால ஓகே, இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, பதில் சொல்லல. அது எங்களுடைய ஸ்டைல். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா அதை பத்தி ரசூலுல்லாஹ் நினைக்கவே இல்லை, அதை பற்றி ஒரு இதா நினைக்கவே இல்லை. சொன்னாங்க, இன்னம சப்ர இந்த சதுமத்தில் ஊலா, பொறுமை என்றால் ஆரம்ப கட்டத்தில் வர வேண்டும். ஆரம்ப எல்லாம் முடிஞ்சு பாப்பா மரணிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒருத்தர் சொல்றாரு, நான் இப்ப பொறுமையாக்கிறேன் அப்படின்னா, நீ இப்ப பொறுமையா தான் இருப்பாயே, அதான் உன்னை மனசை விட்டு போச்சு, எல்லாம் தூரமாயிட்டு எல்லாம் முடிஞ்சுது. எனவே பொறுமையை இரண்டு இடங்கள்ல நம்ம என்ன விளங்கி வச்சுக்கிறோம்னு சொன்னால், தவறான முறையில பொறுமை என்ன செய்திருக்கிறோம், விளங்கி வழி இல்லாட்டி பொறுமை, வழி இல்லாதவனுக்கும் பொறுமை தான் வழி. ஆனா அதுக்கு பின்னால நான் ஒரு செய்தி சொல்கிறேன். இரண்டாவது என்ன, தனிஞ்ச பின்னால பொறுமை, தனிந்த பின்னால பொறுமை அப்படி என்று சொல்லி பொறுமையை விளங்கி வச்சுக்கிறோம். அதன் அடிப்படையில தான் இந்த வசனத்தை விளங்கி வச்சுக்கிறோம். அந்த அடிப்படையில தான் வபஷ்ஷிரி சாபிரீன். அதனாலதான் இங்க உள்ள எல்லாருமே நினைக்கிற நம்ம பொறுமையாளர். ஆகப்பெரிய கோபக்காரன் என்ன நினைக்கிறீங்க கேளுங்க, நம்மள மாதிரி என்ன பொறுமை உள்ளவன் யாரும் இருக்க மாட்டான்னு ஆகப்பெரிய கோபக்காரன் நினைச்சிட்டு. அது சந்தேகமே இல்லை. என்ன காரணம் என்றால் பொறுமை என்ற விஷயத்தை அவன் சரியாக விளங்காதனால அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா நானும் பொறுமையாளன் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே சபர் அப்படி என்று சொல்றது அந்த மாதிரி ஒரு அம்சம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் ஒரு வசனமே வச்சுக்கிறாங்க, என்னன்னு சொன்னா இதுக்கு அங்களை பொறுக்க இயலாது, இதற்காங்களே பொறுக்க முடியாது, இதற்கு மேல் பொறுக்க முடியாது. என்னடா பொறுத்தான்னு பார்த்தா அரை மணி நேரம் பொறுத்திக்க மாட்டான், ஆனா இதுக்கு மேல பொறுக்க முடியாது. அடுத்த வசனம் என்ன, பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. சரியா? அவரவர்கள் வகுத்துக்கிறதா இல்லை, எப்ப கோபம் வருதோ அதான் எல்லை, எப்ப கோபம் வருதோ எல்லாம் முடிஞ்சாச்சு. இவனுக்கு அஞ்சு நிமிஷத்துல வருது, அவனுக்கு எடுத்த உடனே வருது, அவனுக்கு எல்லாம் முடிஞ்சுது. பொறுமைக்கு எல்லை உண்டு. விளங்கிட்டா? இந்த மாதிரி என்ன சில சில விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சப்ரை சரியான முறையில புரிந்த மாதிரி என்ன செய்யவில்லை, விளங்கல. ஆனா சபர் செய்யணும்னு விளங்கி வச்சுக்கிறான்.
சபர் செய்யணும். சாப்பாடு போட்டு கண்டிருப்பாங்க, கொஞ்சம் சபர் ஆயிருங்கன்னுவாங்க. எதுக்கு? அந்த சாப்பாடு சகனுக்கு வந்து சேர்றது. இதுக்கெல்லாம் சபர் யூஸ் பண்ற காலம் இது. சாப்பாடு போட்டு கண்டிருப்பாங்க, டைம் ஆயிட்டீங்க, கொஞ்சம் சபர் ஆயிருங்க, இந்த வந்துருமெண்டா. மனிதர்களோட உள்ளத்துல சபர் எல்லாம் எது? சாப்பாட்டை ஒரு அஞ்சு நிமிஷம் வர சாப்பாட்டு கூட சபரை விளங்கி வச்சுக்கிறாங்க. அப்படின்னா சபர் மிச்சம் கேவலமா விளங்கி வச்சுக்கிறாங்க. சபரை சபரை எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கன்னா, ஆக சீப்பான ஒரு சப்ஜெக்டா ஏழு மண்டா சபர் செய்யறது, இல்லாட்டி இறக்கி விட்டு போயிட்டே இருக்கிறது. முடிஞ்சா சபர். பஸ் கண்டக்டர் மாதிரி. பஸ் கண்டக்டர் வந்து என்ன, நீங்க பஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னால் கடைசியா ஏறுறது யாரு? அவர் தான். முதலா இறக்குறது யாரு? அவர் தான். அந்த மாதிரி தான் சபரை வச்சுக்கிறது. சபரை வச்சுக்கிறேன்னா எல்லாம் இல்லாட்டி கடைசியா கொஞ்சம் வச்சுக்கிறது. இறக்கி விடுறேன்னா முதலாவது இறக்கி விடுறது எது? சபர். அதுக்கு பிறகு வபஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுங்க. பொறுக்கவே இல்லை, பொறுக்கவே இல்லை. இந்த மாதிரி புரிந்து கொள்வதற்கெல்லாம் காரணம் நாங்கள் நினைக்கின்ற பொறுமை அல்ல. அன்புள்ள சகோதரர்களே, பொறுமை என்ற இன்னமா யுவஃப சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், பொறுமையாளர்கள் தான் தங்களது கூலியை முழுமையாக கொடுக்கப்படுவார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். சொர்க்கத்தில கூலி யாருக்கு ஃபுல்லா முழுசா கொடுக்கப்படும் தெரியுமா? பொறுமையாளர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நினைச்சு பாருங்க, இன்னமா யுவஃப சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், பொறுமையாளர்களுக்கு தான் முழுமையான கூலி என்ன செய்யப்படும், கொடுக்கப்படும் அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இந்த வசனத்துல அல்லாஹ் தஆலா சொன்னது ஒரு ஜின்ஸ மட்டும்தான். வபஷ்ஷிரி சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னது இதுல பொறுத்ததுனால மட்டுமல்ல, பொறுமையாளர்கள் இந்த விஷயத்துல பொறுப்பார்கள், பொறுமையாளர்கள் இந்த விடயத்துல பொறுப்பார்கள். இதில் பொறுத்ததனால் அல்ல அவர்கள் பொறுமையாளர்கள். இந்த விஷயத்தை நல்லா விளங்கிக்கணும். எப்படி? இதுல பொறுத்ததனால் அல்ல அவர்கள் பொறுமையாளர்கள். பொறுமைக்கு ஈமான் இன்னும் உள்ள எத்தனையோ விஷயங்கள்ல சம்பந்தம் இருக்கிறது. அபு மிஹரான் சாரி அபு மைமூன் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்றாரு, அபு மைமூன் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்றாரு, பொறுமைக்கு சில நிபந்தனைகள் உண்டு அப்படின்றார். பொறுமைக்கென்று சில நிபந்தனைகள் உண்டு என்றார். என்ன அப்படி என்று சொன்னால், மாணவர் கேட்கிறாரு, அது என்ன நிபந்தனை கேட்கிறார். நீ பொறுத்தா மட்டும் போதாது, ஏன் பொறுக்கிறாய், எதில் பொறுக்கிறாய், யாருக்காக பொறுக்கிறாய், எப்படி பொறுக்கிறாய், இது தெரியணும். இது இருந்தா மட்டும்தான் நீ பொறுக்கிற பொறுமைக்கு இறைவனிடத்தில் அஜிர் உண்டு. இல்லை என்றா நீ கல் பஹீமா, கால்நடைகள் விலங்குகள் போன்றவன். விலங்கை பொறுத்த வரைக்கும் அது கட்டப்பட்ட நேரத்தில் அது பொறுமையா தான் இருக்குது, அவிழ்க்கப்பட்ட நேரத்தில் போயிருது. ஆனா ஏன் கட்டப்பட்டன்னு அதுக்கு தெரியாது, ஏன் அவிழ்க்கப்பட்ட விளக்கம் என்ன தெரியாது தெரியாது. அந்த மாதிரி நீ போயிருவ. கட்டப்படுறது சோதனை. நமக்கு நம்ம கட்டப்படுற நிலைமை என்னன்னா, சோதனைகள் வருது, கஷ்டங்கள் வருது, உடல் நோய்கள் வருது, இழப்புகள் வருது. அது மிருகத்தை கட்டுற மாதிரி.
ஏன் கட்டினா என்னைய, ஏன் விட்டான் என்ற விளக்கம் இல்லாம இருக்கிறது மிருகம். நீ பொறுத்தாலும் பொறுக்காது விட்டாலும் உனக்கு எந்த விதமான கூலியும் இல்லை. நீ பொறுமையை ஏன் பொறுமைன்னு விளங்காம செஞ்சிட்டா, யாருக்கு பொறுக்கிறாய்ன்னு விளங்காம செய்தின்னு சொன்னால், எதற்காக எதிலே எதுக்கு பொறுக்கிறாய், எந்த அளவுல பொறுக்கிறாய் என்று விளங்கினால் தான் நான் எதில் சோதிக்கப்பட்டேன், எதற்காக சோதிக்கப்பட்டேன், இப்ப என்ன நிலையில் இருக்கிறேன், எனக்கு இப்போ உள்ள நியமத்து என்ன, நான் இழந்து போன நியமத்து என்ன என்று சொல்றதெல்லாம் உனக்கு என்ன செய்யும், அப்போ மட்டும்தான் விளங்கும். அதனாலதான் பொறு பொறுமையை ஒரு பெரிய ஒரு நியமத்தாக நிறைய பேர் பார்ப்பது கிடையாது. பொறுமையை மிகப்பெரிய நியமத்தாக நிறைய பேர் பார்ப்பது கிடையாததற்கு மிக பிரதானமான காரணமே இதுதான், பொறுமையை புரிந்து கொள்ளாது. ஒரு மார்க்க அறிஞர் ஒரு வாழ்க்கை சிறந்து போக வேண்டும் என்றால் இரண்டு விஷயங்கள் மிக முக்கியம் என்றார். ஒன்று அஸ்ஸபர், இரண்டாவது வல் யகீன், உறுதி. அஸ்ஸபர் பொறுமை, இரண்டாவது யகீன் உறுதி. சிலருக்கு சில விஷயங்கள்ல பொறுமை இருக்கும், உறுதியே இருக்காது. எப்படா முடியும் பொறுமை, ஆனால் பொறுத்துட்டு இருக்கிறாரு, எப்படா இது முடியும், ஏன் யக்கீன் இல்லை, எந்த நிமிஷம் வெடிச்சு செதற என்ன வாய்ப்பு இருக்குது, பொறுமையே இல்லை. சிலருக்கு யக்கீன் இருக்குது, சபரே இல்லை. விளங்கிட்டா? எனவே நம்ம என்ன, அதாவது யக்கீன் இல்லை, சபர் இல்லை, இந்த ரெண்டும் இருந்தால்தான் லைஃப் என்ன செய்யுமா, சரியாக போகுமா. சபர் இருந்தா மட்டும் சரி வராது, யக்கீன் இருந்தால் மட்டும் என்ன சரி வராது. இந்த ரெண்டும் தான் இந்த வாழ்க்கையுடைய அடிப்படை. இதனால் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் Qur'an இலே சொல்லி காட்டுகிறான், வலமன் சபர வகஃபர் இன்னதாலிக லமின் அஸ்மில் உமூர். அப்படித்தானே? வலமன் சபர வகஃபர் இன்னதாலிக லமின் அஸ்மில் உமூர். யாரு பொறுத்து மன்னிக்கிறாரோ, ரெண்டு விஷயம், பொறுத்து மன்னிக்கிறாரோ, இது உறுதி எடுக்கின்ற விஷயங்களில், உறுதியான விஷயங்களிலேயே மிக முக்கியமான தலையாதது அல்லாஹ் தஆலா சொல்றான். யாருக்கு முடியும் இது? பொறுத்து மன்னிக்கிறது என்றது லமின் அஸ்மில் உமூர், கஷ்டமான காரியங்கள் ஒன்று அல்லாஹ் தஆலா பொறுத்து மன்னிக்கிறது. நம்மளும் நிறைய பேரை மன்னிக்கிறோம், வேற வழி இல்லாம, செய்யறதுக்கு வழியே இல்லை. ஜனாதிபதியை மன்னிச்சுட்டு, ஏ உனக்கு ஒண்ணும் செய்யலாது, தண்டிக்கல் உனக்கு எதுவுமே செய்து வேலாம். ஊர் அமைச்சரை மன்னிக்கிறது, மன்னர் மாற மன்னிக்கிறது, எல்லாரையும் மன்னிச்சிடுறது. பக்கத்துல ஒருத்தன் கிடைச்சானா அவனுக்கு அடி, விளங்கிட்டா? ஆனா ஊர்ல உள்ள எல்லாரையும் அவர் மன்னிச்சுக்கிறார், வேற வழி இல்லை. இந்த மன்னிப்பல்ல, வஹுவ காதிருன் அலைஹி வஹுவ. அதனாலதான் இமாமுன் ஆதில், நீதியான மன்னனுக்கு என்ன நிழல் கிடைக்கும் என்று சொன்னதுக்கு காரணம் என்ன? அவனுக்கு அநீதி இழைக்கிற வாய்ப்பெல்லாம் முன்னாலே இருக்குது, அநீதி இழைக்கக்கூடிய எல்லா வாய்ப்பும் முன்னால இருக்குது. அவனுக்கு நிழல். நீதியான மனிதன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்கலாம் தானே, ஏன் சொல்லல? நீதியான மனிதன் நீதி செலுத்துற லேசு, ஆற்றல் இல்லாட்டி தான் நம்ம நீதி செலுத்துறோமா இல்லை எல்லாரையும் மன்னிச்சு? அந்த நீதி அல்ல, மன்னராக இருந்து கொண்டு நீ மன்னிச்சு என்று சொன்னா நீ நீதியா இருப்ப. அதனாலதான் மன்னருக்கு அந்த நிழல் கிடைக்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, பொறுமை ஒரு பாரமான செயல். பொறுமை வந்து ஒரு பாரமான செயல் என்பதனால தான் இந்த விஷயம் சொல்லப்படுது. அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா அட்வைஸ் பண்ற நேரத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, பொறுமையே பொறுமைக்கென்று சில அதாவது கொள்ளளவு இருக்குது, அதுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்றாங்க, அதான் அப்துல்லா இப்னு சுபைர் வந்து அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொல்றாங்க, இவ்வளவு நான் பொறுமையுடைய நிபந்தனைகள் அதை பத்தி எல்லாம் அங்க போகவே இல்லை, பொறுமைண்டா என்னன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கொள்ளணும் என்பதற்காக வேண்டி நான் என்ன செய்யறேன், அநியாயமா பொறுமை விளங்கிக்கிறாங்கன்றதுனால பொறுமையை பத்தி கொஞ்சம் உதாரணங்கள் சொல்லி விளங்கப்படுத்துறேன். அதாவது அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாயிட்ட வந்து சொல்றாங்க, எல்லாருமே என்ன செஞ்சிட்டாங்க, என்னை விட்டு போயிட்டாங்க, எல்லாரும் மரணிச்சிட்டாங்க, இப்ப இருக்கிற கூட்டத்தை பார்த்தா சபுரு சா ஆண்டார், ஒருவரும் பொறுக்கிற ஒரு கணமும் பொறுக்கிற கூட்டம் உண்டு இல்லை. அப்படின்னா என்ன, பத்து நிமிஷம் பொறுக்க வாய்ப்பு இருக்குது, அறவர் போய் பொறுக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு அளவு ஒரு குறிப்பிட்ட அளவு பொறுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா அதை தாண்டினா விளைவு என்ன செய்யும், வேறான ஒரு குரூப்போட தான் நான் இருந்துட்டு இருக்கிறேன், எனக்கு என்ன அட்வைஸ் பண்றீங்கன்னு சொல்லி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க. அது வரலாறு. இங்க முக்கியமா அவர் சொல்ற நேரத்தில் என்ன சொல்றாரு, சபுரு சா, கொஞ்ச நேரம் பொறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான் இருக்கிறாரு. அப்படின்றா அவர்களை இவர் விரும்பல, பொறுக்கக்கூடிய கூட்டம் தானே, வச்சுக்க வேண்டியதானே. ஆனா அவர் பொறுமை அளக்கிறார், இந்த பொறுமை இவ்வளவுதான், இவருடைய பொறுமை என்ன குறிப்பிட்ட இதாக இருக்குது. அதனாலதான் எப்ப நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான பொறு பொறுக்கிறவன் இருக்கிறான்னு நினைச்சிடக்கூடாது, எவ்வளவு பொறுப்பான்னு பார்க்கணும். பொறுமைண்டா சரியாக விளங்குறத பார்க்கணும். வழி இல்லாம பொறுமை, இந்த மாதிரியான பொறுமை எல்லாம் விட்டுட்டு என்ன வந்தாலும் பொறுமை என்று சொல்லக்கூடிய பொறுமை இருக்குது, அந்த பொறுமை அடையாளம் கண்டாதான் அதான் ஒபஷிரி சாபிரி, அவர்களுக்கு தான் சாபிர் என்ற பெயர், அவர்களுக்கு தான் சாபிர் என்ற பெயர், பொறுமையாளன் என்ற பெயர் அப்படின்றத புரிஞ்சுக்கொள்ளணும். இதனாலதான் இது நிறைய பேருக்கு யோசிக்க, நம்மளும் கொஞ்ச நேரம் பொறுத்த மாறி வழங்கப்படுத்துவோம். ஒருத்தர் வந்து ஒரு கொலை செஞ்சுட்டாரு, கொலை செய்தால் மொழி அடிப்படையில் கொலைகாரன் தான். ஆனா சமூகத்துல வந்து கொலைகாரன் அப்படின்றதுக்கு ஒரு பேர் இருக்குது. ஒரு பத்து கொலை செய்யணும். எப்படி ஒரு பத்து கொலை செஞ்சாதான், ஒரு முறை திருடிட்டான், திருடன் என்ற பேர் அவன் எடுக்கிறது இல்லை. ஒரு பத்து முறை என்ன செய்யணும், திருட்டு நடந்தா தான் திருட்டு அப்படின்னு சொல்லி திருடன் என்ற பேரை நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். இதே மாதிரி உலகத்துல சாபிர் என்ற பெயரை மட்டும் ஒரு தடவை பொறுத்து எடுத்துக்கல, சாபிர் என்ற பெயரை மட்டும் ஒரு தடவை பொறுத்து எடுத்துக்கல. முழுமையான ஒரு போராட்டம் வாழ்க்கையில முழுமையாக அதை உள்வாங்கிய பின்னால் தான் சாபிர் என்ற அந்த பொறுமையாளர் என்ற பேர் என்ன செய்யும், கிடைக்கும் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். அன்புள்ள சகோதரர்களே, இதுக்கு மராத்தி பொறுமையில சில மராத்திபுகள் இருக்கு. நாங்க இருக்க பெரும்பாலும் எங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு எழுபத்தஞ்சு சதவீதமான பொறுமை வந்து அல் மர்தபத்து துன்யா, கடைசி பொறுமை. துனியான உலகம்ல கடைசி பொறுமை என்ன, கடைசி பொறுமை என்ன, அந்த லோ லெவல் உள்ள பொறுமை தான். அதை தாண்டி விட்டா எல்லாம் பிரச்சனை ஆயிரும். விளங்கிட்டா? அந்த ஒரு லெவல்ல உள்ள பொறுமை தான் எங்களிடத்துல இருக்கிறது. மிகப்பெரிய பொறுமை தெரியுமா? அல்லாஹு தாலா யஅகூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாயால் அதை சொல்றா, ஃபஸப்ருன் ஜமீல், ஃபஸப்ருன் ஜமீல், அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் கொள்கிறேன். அது என்ன அழகான பொறுமை, அழகில்லாத பொறுமை? ஃபஸப்ருன் ஜமீல், அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் கொள்கிறேன். அழகான பொறுமைண்டா என்ன? எங்கள கொஞ்சம் பேர் பொறுப்பாங்க. எப்படி பொறுக்கிறது தெரியுமா? தாங்க இயலாது, முறப்பட்டுச்சு, எனக்கு வித்த முடியாது, என்ன நடக்குதுன்னு விளங்கல, அது ஆனா ஏதோ பொறுத்துக்கொள்றேன்றது, வா பொறுத்துக்கொள்றேன் பொறுத்துக்கொள்றேன் என்று சொல்லி டெய்லி நச்சரிப்பாய்க்கும். விளங்கிட்டா? நான் பொறுமையா ஏதோ பொறுமையாக்கிறேன், ஏதோ பொறுமையாக்கிறேன், ஏதோ பொறுமையாக்கிறேன், நம்ம சொல்ற விளக்கம் இருக்குதே, முடிச்சிருங்கடா என்ன மாதிரி இருக்கு நம்மளுக்கு. விளங்கிட்டா? அவ்வளவு பொறுமை. ஆனா அழகான பொறுமை என்ன தெரியுமா? சப்ருன் பிலா ஷக்வா, முறைப்பாடு இல்லாத பொறுமைதான் அழகான பொறுமை. முறைப்பாடு இருக்கக்கூடாது. அதை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமே சொல்றார். இன்னமா அத அந்த பிள்ளைகள் வந்த நேரத்தில் இப்படி நீங்க உங்களையே அழிச்சு கொண்டிருவீங்க போலே, இப்படியே நீங்க இல்லாம ஆகிறீங்க போல இருக்குதே அப்படின்னு கேட்ட நேரத்தில் என்ன பதில் சொன்னாரு? இன்னமா அஷ்கு பஸ்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என் உள்ள கிடக்கைகளையும் என் கவலைகளையும் நான் அல்லாஹ்விடம் தான் முறைப்படுகிறேன், உங்கள்கிட்ட நான் ஒன்னும் சொல்லவே இல்லை என்றார். சப்ருன் பிலா ஷக்வா, எந்த ஹல்கிடத்திலும் முறைப்படாமல் காட்டக்கூடிய பொறுமைதான் என்ன பொறுமை? அழகான பொறுமை. அல்லாஹ் Qur'an ல இந்த ஜமீல் என்ற வார்த்தையை நிறைய சொல்றான். வஹஜுர்ஹும் ஹஜரன் ஜமீலா, அழகான வெறுப்பாக வெறு அவர்களை வெறுத்துருங்க. அப்படின்னா என்ன? திருப்பி அதை பத்தி பேசக்கூடாது, அதான் அழகான வெறுப்பு. ஃபஸ்பிர் சபரன் ஜமீலாண்டால் அதுதான். ஃபஸ்பஹி சஃப்ஹல் ஜமீல், அழகான முறையில மன்னிச்சிருங்க. அவன் செஞ்ச வேலை இருக்குதே நாலு வருஷத்துக்கு பிறகு சரியா என்றாலும் நான் மன்னிச்சு விட்டேன்றா, மன்னிச்சுன்னு சொல்லி காட்டிட்டு இருக்கிறான். மன்னிச்சிட்டான், மவுத் வரைக்கும் சொல்லி காட்டிட்டே இருக்கிறான். இது சஃப்ஹுல் ஜமீல் அல்ல, அழகான மன்னிப்பு அல்ல. முறைப்பாடு இல்லாத, அதே போல புலம்பல் இல்லாத, அதே போல என்ன திருப்பி திருப்பி சொல்லி காட்டாத இருந்தால் தான் அழகான. அப்ப ஃபஸபருன் ஜமீல் நபிமார்களுடைய பொறுமை. அழகான பொறுமைன்னா என்ன? ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா. யாருக்கு சொன்னது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் தஆலா சொல்றான் ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, அழகான பொறுமையாக பொறுப்பீராக. அப்ப அழகான பொறுமை என்றால் முறைப்பாடு இருக்கக்கூடாது. இந்த பொறுமை யார்கிட்ட வருதோ பொறுக்க முடியும். சிலர் முறைப்பாடு இல்லாம இருப்பாங்க, கேட்டை தாண்டங்களை ரிட்டர்ன் வந்துருவாங்க. எனக்கு சொல்லாம போக இயலாது, சொல்லாம போக இயலாது, அவ்வளவுதான். இது சபுரு சா இல்ல சபுரு தகீகா, ஒரு நிமிடம் என்ன இல்லாத அளவுக்கான பொறுமை. எனவே சபருக்கென்று சில மராத்திபுகள் இருக்கிற இடத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். அதை உருவாக்குவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வம யுஸப்பிர் சப்பரஹுல்லாஹ். பாருங்க, வம யுஸப்பிர் சப்பரஹுல்லாஹ், யார் பொறுக்க வைக்கிறாரோ அவரை அல்லாஹ் தஆலா பொறுமையாளராக மாற்றுவான். அப்படின்னா என்ன?
பொறுமை வந்து சும்மா இருக்கிற பொறுமையை மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, பொறுமையை உருவாக்கணும் என்றான். அப்படி சொல்றானா இல்லையா? வம யுசப்பிர் சப்பரஹுல்லாண்டா, நம்ம இப்ப என்னடா இருக்கிற பொறுமையை மட்டும் தான் பொறுத்துக்கிறது, இன்னும் பொறுமையை உருவாக்கணும் என்றான். அப்படின்னா இந்த ரெண்டையும் விட்டுறணும். எது? பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, இதுக்கு மேல பொறுக்கேலாது, இவைகளை என்ன செஞ்சிடணும், விட்டுறணும். பொறுமைக்கு எல்லை இல்லை, இது தவறு. பொறுமைக்கு எல்லை உண்டு இருக்குதே, இது எப்பொழுதும் தவறு. பொறுத்தால் தொடர்ந்து பொறுக்கலாம், எதுல பொறுக்க கூடாதோ அதுல ஒரு செகண்டும் பொறுக்கவே கூடாது. ஒரு செகண்டும் உதாரணமா பொறுமை நம்ம பொறுக்கிறது எதுல தெரியுமா? அது சுபஹானல்லாஹ், பொறுமை எதுல செய்யறாங்கன்னு பாருங்க. வீட்டுக்கு வாரது, நாடகம் சீரியல் பார்த்துட்டு இருக்கிறாங்க மனைவி, இன்றைக்கு பொறுத்துக் கொள்வோம் போயிடுறது. வணங்கிட்டா ரெண்டாவது நாள் இன்றைக்கு பார்க்குறாங்க, இன்றைக்கு பொறுப்போம். மூணாவது நாள் இதுக்கு மேல பொறுமை இல்லை, இதுல நீ பொறுக்கவே கூடாது. வணங்கிட்டா இதுக்கு மேல பொறுமை இல்லையா? எதுக்கு மேல? மூணு நாளைக்கு மேல பொறுமை இல்லை. இது நீ பொறுத்திருக்கவே கூட, பொறுமையை யூஸ் பண்ணிருக்கவே கூடாத இடத்துல பொறுக்கிறாராம். இதுல பொறுக்கிறானா, இதுல நீ பொறுக்கவே கூடாது. எதுல பொறுக்கணுமோ அதுல முதலா நாளே இதுக்கு மேல பொறுமையே இல்லைன்றது. அப்ப புரிஞ்சு கொள்ள வேண்டும், பொறுமையை பொறுக்க கூடாத இடமாக இருந்தா அது என்றைக்குமே பொறுக்க கூடாது, பிதாயத்திலேயே அது முடிஞ்சுது ஆரம்பத்திலேயே. ஆனால் பொறுக்க வேண்டிய இடத்தில் அதுக்கு எல்லை உண்டு, வரையர் உண்டு என்ற ஒரு விஷயம் நம்ம மனசுலேருந்து எடுத்துடணும். அது நமக்கு சைத்தான் ஊட்டக்கூடிய விஷயம், கோபம் ஊட்டுவதற்காக வேண்டி இதுக்கு மேல நீ பொறுக்காத, இதுக்கு மேல எல்லை உண்டு என்று சொல்றது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஃபஸ்பிர் சபரன் ஜமீல், அழகான பொறுமையாக பொறுப்பீராக என்று சொல்றேன்னு சொன்னால், பொறுமைக்கென்று ஒரு அலல் மராத்திப், உயர்ந்த ஒரு மராத்திப் இருக்குது. அதனால தான் எல்லா, அதாவது சலஃப் அறிஞர்கள்ல எந்த அறிஞர்களும் முரண்படாம சொல்லக்கூடிய ஒரு கூற்று என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தாலா ஒன்றை பறித்து கொண்டு விட்டு, எந்த நியமத்தாக இருக்கலாமா, இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைச்ச எந்த நியமத்தாக இருக்கலாம், அதை பறிச்சிட்டு அந்த இடத்துல சபர தந்தாண்டா அதை விட ஒரு நியமத்து கிடையாது, அதை விட ஒரு நியமத் கிடையவே கிடையாது. நம்ம நினைப்போம் சபரை நம்ம யூஸ் பண்றது, நான் சொன்னேனே சபர் நினைக்கிறேன்னா அதுக்கு ஒத்தடமாக, ஒத்தடம் அல்ல. அன்றைய அறிஞர்கள் எப்படி பார்த்தாங்கன்னா இதை விட பெரிய நியமத்தாக, எதை விட பெரிய நியமத்தாக, அதாவது நீ இல்லாம போன நியமத் இருக்கிறதே, நம்மளை விட்டு நீங்கி போன நியமத், அதை விட மிகப்பெரிய நியமத்தா எதை பார்த்தாங்க? கிடைச்ச சபரை பார்த்தாங்க. இந்த சோதனையில நான் பொறுத்தனா அல்ஹம்துலில்லாஹ், இப்படிப்பட்ட இதுல நான் பொறுமையா இருந்தனா, இதுதான் எனக்கு பெருசு, இதான் எனக்கு என்ன பெரிது என்று நினைத்தார்கள். அதைத்தான் மிகப்பெரிய நியமத்தாக என்ன செய்தார்கள், நினைத்தார்கள். எனவே சபர் என்பதை நம்ம என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், சபரோடு ஒரு பயணம், இந்த பொறுமை என்கின்ற அந்த சிந்தனையோடு பொறுத்தல் என்ற இதோடு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் செஞ்சு பாருங்க ஒரு பயணம். சபர் வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து தரும் அப்படின்றத நீங்க பாருங்க. சரி, இதெல்லாம் சரி, ஓகே. இந்த பயானம் மட்டும் கேட்டுட்டு பொறுமையா கேளுமா? இல்லை, நான் இப்போ ரெண்டு மணி நேரம் பயம் பண்ணாலே உங்களுக்கு விளங்கிடும்.
நான் இதே விஷயத்தை ரெண்டு மணித்தியால பண்ணேன்னு வைங்களேன், பொறுமையே இதுக்கங்களை பயான்லேயே பொறுமை என்ன செஞ்சிடும் இல்லாம போயிடும். இந்த பயானை மட்டும் வச்சு ஒரு மனுஷனால என்ன செய்யலாது, பொறுமையாக இருக்க முடியாது. சபருக்கென்று சில சுருத்துக்கள் இருக்குன்னு சொல்லி ஒரு அறிஞர் சொன்னாரே, அபு மைமூன் என்ற அறிஞர். அதுல மிக பிரமா பிரதானமானது என்ன தெரியுமா? அல் ஈமான். அதனாலதான் ஈமானும் சபரும் மக்ரூன் ரெண்டே என்ன சொல்லப்பட்டிருக்குது. முதலாவது மிக முக்கியம் நம்பிக்கை, இறை நம்பிக்கை. இந்த பகுதி நம்ம பேசல, காரணம் நம்ம மோமினாக இருக்கிறோம், ஈமானா இருக்கிறோம், ஈமான் நம்ம பூர்த்தி செஞ்சுக்கிறோம், அது ஒரு பகுதி. அடுத்தது மிக முக்கியமான விஷயம் இல்ம், அறிவு, சப்ஜெக்ட் நாலேஜ். எதை பத்தி நம்ம பொறுமையா இருக்கிறோமோ அதை பத்திய சரியான அறிவு இல்லை என்று சொன்னால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, பொறுக்கவே முடியாது. ஒரு விஷயம்.